ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mango sago அப்படின்ற டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். மேங்கோ, சப்சா சீடு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மில்க்கு, சாகோ, மில்க் மெய்டு, இளநீ, அகரகர், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி சூடானதும் சாகோவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் இளநீ தண்ணியை ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அது கூட அகரகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது பவுட்ரும் கிடைக்கும், பவுட்ரு கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. எனக்கு இதுதான் கிடைச்சது, அதனால் நான் இது வாங்கியிருக்கேன். ஒரு சைடு சாகோ வந்துட்டுருக்கு, இன்னொரு சைடு அகரகரும் இளநியும் வந்துட்டுருக்கு. இந்த இளநீ தண்ணி கூட கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் சூடாறிட்டு இருக்கட்டும். அடுத்து ஒரு பவுலில் மேங்கோவை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மிக்சியில் கொஞ்சம் மேங்கோ மில்க் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த மேங்கோ கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மேங்கோ மில்க்கையும் சேர்த்துட்டு சப்சா சீடு, சாகோ, அடுத்து இந்த மில்க் மெய்டு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து நம்ம பிளேட்டில் ஆற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது பாருங்கள் ஜெல்லி மாதிரி மாறிடும். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. அடுத்து இதை மட்டும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க, ரொம்ப ஈஸி. ஆனால் இது நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேங்கோ சீசன் வரும்போதெல்லாம் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிடுவீங்க. இது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா, நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ அவங்க இது எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. 1 இயர்க்கு மேலே இருக்கும். இது டேஸ்ட்டு மட்டும் எனக்கு மறக்கவே இல்லை. கண்டிப்பாக இதை நான் ட்ரை பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட் டைமு ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. ஆனால் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நான் எப்போயுமே வீடியோ எடுத்து போட மாட்டேன், செகண்ட் டைம் தான் போடுவேன். ஃபஸ்ட் டைம் நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம், அது நல்லா வந்திருந்தால் மட்டும்தான் செகண்ட் டைம் நான் வீடியோ எடுத்து போடுவேன். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.